ஒரு வாரத்திற்கு முன்பு கோவை மாநகர பகுதியில் விமான நிலையத்துக்கு அருகில் ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் காரில் பேசிக் கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு புதற்குள் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது இந்த நிகழ்விலிருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை பாலி வன்கொடுமை சர்வசாதாரணம் நடக்கின்றது குற்ற செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுப்பி இருக்கிறது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்பது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது அதோடு நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மாணவியும் காதலித்து அவள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டுள்ள பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்துவிட்டு அந்த மாணவியை பாலியல் கொடுமை செய்திருக்கின்றார்கள் காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் பாலியல்மையை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவல காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஈடுபட்டிருக்கின்றது தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் வென்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார் அதற்கு நூற்றி நாலு கோடி ரூபாய் நிர்வாக நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார் எவ்வளவு ஒரு மோசமான செயல் ஆழிவென்கொடுமையை தடுத்து நிறுத்துவதற்கு ராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதிலிருந்து தெரிகிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் ஆளாக்கப்பட்டு சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு ஆண்டுகொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இன்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழக்கப்படுகின்றது கொடுமையான பாலியல் நன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்ற வரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு உழைந்து விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் மீது இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதே போல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தமிழகத்தில் முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்திலும் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன் இந்த அரசு தங்களுக்கு தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு யூபிஎஸ்சிக்கு அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனால் அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்ச வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு விரைவாக தமிழகத்திலே நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகும் இன்னும் அந்த பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கின்ற மத்திய யுபிஎஸ்சி மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்போ ஒரு தனிநபர் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்குது ஏன் இவ்வளவு குளறுபடி இந்த அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமிப்பதில் இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க ஆக இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தினால்தான் முறையாக சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு எஸ்ஐஆர் அறிவிச்சிருக்கு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடம்பெற்ற தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவள் அந்த வாக்காளியில இடம்பெற்றிட்டே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்கால் பட்டி இடம்பெற்றிட்டே இருக்குது இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளட்டில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்றம் எஸ்ஐஆர் ஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலர்றாங்க இப்ப எஸ்ஐஆர் ஆர் என்ற கேட்டாலும் வதர்றாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் அலறாங்க என்னன்னே தெரியல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்துருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி அரசு ஓ அரச நியமிக்கிறாங்க அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிதம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரப்படுகிறாங்க இதில் எந்தவித ஒரு காலதாமதம் ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் கொடுக்கறாங்க அஞ்சு நாள்ல கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் சிலிப் கொடுக்கப்பட்டு அவர் போய் வாக்களிக்கிறாங்க அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்துருக்குறாங்க ஒரு பாகத்திற்கு சுமார் ஆயிரத்தி இரநூறு வாக்கள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதலாக ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாளில் இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பெய்யுள்ளவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொடுக்கலாம் அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் அதேபோரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியில் இறந்தவர்கள் நீக்கக்கூடாது அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லா இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்று திருட்டு ஓட்டு போடுறது தேர்தல் நாளும் போது உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க அது திமுக கை வந்த கதை அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பிஎல் எட்டு போட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல் எட்டு போட்டுக்கிறோம் அவர்கள் வீடு வீடாக அந்த படிவித்து குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் கண்காணிக்கலாம் தேர்தல் ஆணையம் அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பதிவு வைக்க வேண்டும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்தவர் ஓட்டை நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்டில் புதுசாக குடி வந்திருக்கிறார் ஆனால் ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளி தொடர்ந்து இடம்பெற்றிருக்கிறாரு இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கல்ல ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரை கையும் களமாக பிடிச்சு எங்களுடைய கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை அவர் மீது வழக்கு நாள் சிறையில் இருந்தாங்க இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு எஸ்ஐ ஆர் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது இதையெல்லாம் வேண்டும் என்ற திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கு புயல் ஒட்டு இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரருக்கு பல கட்சி ஒன்றாக இணைந்த சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல் எ கட்சி ஒரு அஞ்சாறு கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சாறு பேரும் பிஎல் எ டூ பெற்றுப்பாங்க ஐந்தாறு பேரும் போங்க அதுல தவறு இருந்தா அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க அவர்கள் அதை சரி செய்வாங்க இதுல எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனா வேண்டும் திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காள் பட்டியல் வாக்காள் பட்டியல் இடம் பெற வேண்டும் தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பது தான் எங்களோட நிலைப்பாடு அந்த காரணத்திற்காகத்தான் இந்த இசையாரே நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா இருபத்தி ஓரு ஆண்டுக்கு பிறகு தான் இப்போ வருது நீங்க உதாரணமாக ஏரோடய கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேரில் நடந்தது அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் ஆயிரத்தி அறநூறு வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்துடைய கட்டணம் முழுத்து இடிச்சிட்டு இடிச்சிட்டாங்க இடித்து ஒரு வருஷமாகும் அந்த வாக்காளியிலிருந்து வாக்காளர் இடம்பெறல வாக்காளர் பெயர் இடம்பெற்றிருக்குது உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சியர் போய் நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்கே குடி குடிசை மாற்று வாரியத்திற்கு வீடு எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சேன் எந்தவித நடவடிக்கை எடுக்கல இன்னும் வரைக்கும் வாக்காளியல் இருக்குது இன்று வரை குடிசை மாற்று வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரியம் அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் ஆக இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காளிருந்து விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களே வாக்காள்பட்டியில் இடம்பெற வேண்டும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு

அலர்றாங்க ஊடக நம்பர் பத்திரிகை அத்தனை பேர் அத்தனை பேருக்குமே தெரியும் தெரியாத ஒண்ணுமே கிடையாது ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஏதோ எஸ்ஐ ஆர் வந்தா மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறி போயிடும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு வராங்க இது கண்டனத்துக்குரியது இன்றைக்கு பல முறை இந்த எஸ்ஐஆர் பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு இதுக்கு முந்தி ஆக அப்பெல்லாம் பதறல ஸ்டாலின் அவர்கள் பதனத்திற்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்தில் போடுவதற்கு இனி முடியாது அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவதூறு செய்தி பரப்பி வர்றாங்க போயிட்டு இருக்கிறாங்க சில இடத்துல படிவத்தை அப்படியே ஒட்டுமொத்தமாக வாங்கிக்கிறாங்க அதை நாங்கள் அது தான் நாளைக்கு நீதிமன்றம் வரும்போது அதையெல்லாம் நாங்கள் கருத்து தெரிவிப்போம் ஆக பியில் பணி அந்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவர்கள் தான் அந்த வாக்காளர் படிவத்தை கொடுக்க வேண்டும் அதே போல பூர்த்தி பிறகு அந்த பியில் தான் அதை பெற வேண்டும் இல்லாவிட்டால் இது உண்மையாக ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்க முடியாது வேணுமென்றே திட்டமிட்டு வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை திமுகவுக்கு வாக்களிக்க சரியா செஞ்சுருவாங்க வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் இருந்தால் அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி அந்த தலைமையில் கொடுக்க மாட்டாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க வாக்காள் பட்டி இடம்பெறாத போயிருக்கு இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேசலாம் எங்கள் கட்சிக்கு மட்டும் ஆதரவாக பேசலை உண்மையான வாக்காள் வாக்காளி தயார் பண்ணுவாங்க ஆகவே பிஎல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கட்டு அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை அந்த வாக்காளத்துக்கு கொடுக்கணும் அதில் பூர்த்தி செய்ய பிறகு அந்த வாக்காளர் பற்றியில் அவர்கள் தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க வேண்டும் வந்து ரொம்ப வர்றதாகவும் விடுவிக்கிறது மக்கள் நல்ல பணிகள் செய்யறதில் கொஞ்சம் இழுபதிகளை நீடிப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வந்து எப்படி பார்க்க அதாவது அவர்கள் எப்பொழுதுமே வருடம் வருடம் குறிப்பிட்ட காலத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறது இல்லை இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவித்தார் இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதி இல்லை ஜிஎஸ்டி பிடிச்சுப்பாங்க பதினெட்டு பர்சன்ட் பிடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வழங்குன்னு சொன்னாங்க இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கலை நான் தான் ரெண்டு நாளைக்கு மீது ட்வட்டல் நான் கொடுத்துருக்குறேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று கொடுத்துருக்குறேன் இன்னும் அதுக்கு முறையாக பதிவு இல்லை

திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி உதயநிதி ஸ்டாலின்னு சொல்றாங்க எங்க ஆட்சி மீது ஏதாவது முடிஞ்சுதா சொல்லுங்க பாக்கலாம் இது வரைக்கும் பல பேட்டியில் கொடுத்துருக்காங்க அதிமுக ஆட்சியில் சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரத ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டி வைத்து விட்டார் பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியிலே இருக்கு இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அண்ணா திமுகவும் பாரதி ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித் அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கு இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் பேட்டியில் போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதல் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவா உங்க கூடத்தில் வந்திருக்குது இருக்குது எல்லா பத்திரிகையும் வந்து வேண்டுமென்ற திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இது சரியல்ல அண்ணா தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க இங்க ஆட்சி அமைக்குது எங்க அண்ணா திமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சேர்ந்தது அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு அவ்வளவு அவது இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க விவசாயிகளாகட்டும் வியாபாரிகளாகட்டும் தொழிலாளர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா ஒண்ணுமே கிடையாது அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பாத்துட்டு இருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார் உங்க மேம்பாளர் இருக்குது யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம் நல்லா உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர் அத்தனை கூட நண்பர் இருக்குது பத்திரிகை நம்பர் இருக்கீங்க நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீத பணி முறை முடிவுபட்டு விட்டது ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணியின் இருக்குது அது நிலை எடுக்கணும் அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்கே இருக்கிற கேபிள் வாய்கள்லாம் மாற்றி இருக்கிறோம் குடிநீர் குழாய்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் அங்கே இருக்கின்ற மின்கம்பங்கள்லாம் அமைக்க வேண்டும் முதல்கட்ட பணியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும் சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டில் அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது ஆட்சிக்கு அந்தவர் கிடப்பிலேயே போட்டாங்க ரெண்டு வருஷம் பணியே செய்யணும் அத்தனை ஊடக நம்பர்லாம் பார்த்துக்கொள்ள இங்கே இருக்கிற இவங்களுக்கு எல்லாம் தெரியும் இப்போ வேக வேகமாக செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க எவ்வளவு பச்சை பொய் இங்க கோவை மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியாது இருந்தது ஆட்சி மாவட்டம் பிறகு இவர்கள் அந்த பணியை செய்யறாங்க எங்க ஆட்சியை தொடர்ந்து தான் நாங்கள் அந்த பணியை நிறைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம் பாலத்தை திறந்திருப்போம் அது மட்டுமில்ல இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பால திட்டத்தை அறிவிக்கிறார் நிதியே ஒதுக்கல இதையே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்ல தமிழகத்தில் எங்கேயுமே கிடையாது அதெல்லாம் முடிஞ்சு போனது சார் அது முடிஞ்சு போனது அதை பத்தி ஏன் பேசுறீங்க எங்க கட்சியில் அவர் இல்ல அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை சார் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் சார் கிளறுறீங்க உங்களுக்கு விவாதம் மேடைக்கு வேணும் இன்னைக்கு நைட்டு இரவு அதுக்கு பேச வேணும் ஊடகத்தில் உரு உறுப்பான செய்தி வேணும் இதையெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அதனால எந்த பயனும் இல்லை சார் அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி பேசாதீங்க உங்களுக்கு விருப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்க வேண்டாம் இதையெல்லாம் முடிந்து போய்விட்டது அதிமுக மிக சிறப்பா செயல்பட்டு இருக்குது வேண்டும் என்ற திட்டப்பட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்காங்க அதுக்கு நீங்க கேள்வி கேட்டு தயவு இந்த கேள்வி எல்லாம் இதோட விட்டுருங்க அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது அது இயல்பு அது எல்லா கட்சியிலுமே நடக்கும் இந்த கட்சியில் மட்டும் இல்லை எல்லா கட்சியிலும் அப்படி தான் நினைக்கிறாங்கயா காங்கிரஸ் இப்போ பேசுகிறதிலே திமுக எங்களுக்கு ஆட்சியில் பங்குவேன்னு கேட்குறாங்க திமுக கொடுக்க மாட்டேங்குது ஆனால் அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே முன்னிலதா செயல்படுத்துது அதுக்கு நம்ம நேத்து தொழில் முதலிடங்கள் மாநாடே நிறைய ஒரு தொழிலாளர் நீர்த்ததா சொல்றாங்க. அட அந்த 4 வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இதுவரகி தமிழக அரசு தரப்புல அறிவிக்கல. எப்படி பாக்கறீங்க? வாங்க நான் தான் வெல்லே அறிக்க கேட்டேன். வெல்ல பேப்பரோ காட்டினேன் இதுதான் அவருடைய பதில். வெல்லே ஒரு பிரதான எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் இளைஞர்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்கள் தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு நிதி வந்திருக்குது எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கேட்டால் வெள்ள பேப்பரை ஏற்றாரு என்ன பதில் சொல்ல முடியும் அரசாங்கத்துக்கிட்ட தான் எல்லா புள்ளி ஊர் இருக்குது எங்ககிட்ட கிடையாது அது மட்டும் இல்லை என்னைக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொல்றாங்க எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்ட சொன்னால் சுமார் இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும் எங்க வேலை கிடைச்சது கோயம்புத்தில எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேர் வேலை கிடைச்சது அவர்களே காட்டிட்டு அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறையிலும் ஊழல் நடந்து விட்டு இன்னைக்கு உள்ளாட்சி துறையில இந்த குடியிருப்பு வெடிவாழ்வு வாரத்திலிருந்து அங்க பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை செய்யும் வரைக்கும் அது முழுமையான விளக்கம் கிடைக்கவே இல்லை அதே போல மதுரை மாநகராட்சியில் சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது ஆக இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க அதில் அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபா அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேண்டும் திமுக எடுத்து கொடுக்கணும் ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டதாக செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே ஒரு டன்னுக்கு இந்த குவாரியில் அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டுட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள் ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் நிர்பந்தம் செய்கிறால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சார் எல்லாமே அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்தில் நாங்கள் பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற பொது தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் குறுகிய காலத்தில் தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தி சொல்லி அனைவருக்கும் நன்றி